அவ்வளவும் ஞானம்தான். எந்த விதத்துல சொன்னாலும் ஞானம்தான். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள், வாழ்க்கையில நம்ம பார்க்கிற அனுபவிக்கிற ஒவ்வொன்றும் ஞானத்தை தான் நம்முடைய முன்னோர்கள் வெளிப்படுத்திருக்கிறாங்க. அது நமக்கு புரியல, அதனால என்னவோ மூட பழக்கம் அப்படின்னு சொல்றோம். எல்லாம் உணர்றதுக்கு, இந்த ஞானத்தை தெளிவடைகிறதுக்காக வேண்டி ஒவ்வொரு விஷயத்தை நீங்க ஆராய்ச்சி பண்ணி திருப்பி பார்த்து என்ன எப்படி ஏன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்துலேயும் அர்த்தம் உண்டு. இப்போ கண்ணதாசன் வந்து அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஒன்று எழுதினா பார்த்தீங்கன்னா, அதை ஓரளவுக்கு அவன் புற நிலையிலிருந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கான். உண்மை. நம்ம நாட்டில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய நடக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்கள், புராண இதிகாசங்கள், மகான்களுடைய உபதேசங்கள், இது எதுவுமே மூடப்பழக்கமோ கதையோ கட்டுக்கதையோ கிடையாது. அத்தனையும் உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. அனுபவித்து பார்த்தா தெரியும் எவ்வளவு தூரம் உண்மைங்கிறத உணரலாம். ஒன் பாயிண்ட் கூட பொய்யோ புரட்டோ கதையோ கிடையாது.